இதை பார்த்து ரெண்டு பேருமே ஷாக் ஆகும்போது திடீர்னு Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நம்ம ஒரு தரமான ஹாரர் மிஸ்ட்ரி படம் தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு த சரண்டர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு புத்தம் புதிய ஹாரர் படங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே என்னோட வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு கோராமையான சீனை காட்டி ஓபன் பண்றாங்க. ஏதோ ஒரு கோரமான உருவம் ஒரு மனுஷனை சாப்பிடுற மாதிரி நம்ம காட்டுறாங்க. இப்போ அந்த சீனை கட் பண்ணி ஒரு அமைதியான ஒரு வீடை காட்டுறாங்க. அங்க மேகன்ற ஒரு பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அவ அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து காட்டுக்குள்ள தன்னோட ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்றதுக்காக ஓன்னு கத்திட்டு ஒரு சிகரெட்டை அடிக்கிறா. அதை செஞ்சுட்டு அவ மறுபடியும் வீட்டுக்கு உள்ள வரும்போது அவளோட அம்மா பார்பரான்னு ஒரு லேடியை நமக்கு காட்டுறாங்க. அந்த லேடியும் பாக்குறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா தாங்க இருக்காங்க. மேகன் தன்னோட அம்மா கிட்ட நீ கொஞ்சம் போய் தூங்கி ரெஸ்ட் எடு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. அப்படி என்னதான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்ட்ரெஸ்ன்னு பார்த்தா மேகன் தன்னோட அப்பாவோட ரூமுக்கு வரும்போது தான் தெரியுது அவங்க அப்பா உடம்பு முடியாம படுத்த படுக்கையா இருக்காரு. அவருக்கு சேவகம் பண்ணிக்கிட்டு தாங்க இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. இதுலயே அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. மேகனும் அந்த ரூமோட ஃப்ளோரை கிளீன் பண்ணிட்டு பெட்டுக்கு அடியில பார்க்கும்போது ஒரு அழுக்கு சுருக்கு போய் அவளுக்கு கிடைக்குது. அதுல என்ன இருக்கும்னு அவளும் ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள மனுஷ பல்லு இருக்குங்க. அதை பார்த்து அருவருப்பாகி அவளும் கீழே போட்டுடுறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ராபர்ட் எழுந்து அவரோட மனைவியை கூப்பிட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. மேகனுக்கும் இப்ப என்ன பண்றது தெரியாம அவ ஓடி போய் அவளோட அம்மாவை கூட்டிட்டு வரா. ராபர்ட் வலியில துடிச்சிட்டு இருக்காருங்க. அப்ப அவரோட மனைவி பார்பரா அவருக்கு கொடுக்க வேண்டிய மார்பின் டோசேஜ பாதி கொடுக்கறாங்க. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த மருந்து எஃபெக்ட் எடுத்து அந்த ஆளும் தூக்கம் வந்து தூங்கிடுறாரு. அந்த சமயத்துல பார்பரா குப்பை தொட்டியில மனுஷ பல்லு இருக்கிற அந்த சுருக்கு பை இருக்கிறத பார்த்துட்டு மேகனை புடிச்சு கத்துறாங்க. அதை ஏமா எடுத்து வச்சிருக்கேன்னு அவ கேட்கும்போது உனக்கு எதுவும் தெரியாது, ராபர்ட்டை சரி பண்றதுக்காக தான் நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவளோட அம்மாக்கு இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயத்தெல்லாம் நம்பிக்கை இருக்குதுன்றது தெரிஞ்சு மேகனால நம்பவே முடியல. ஆனா பார்பரா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, என்னோட யோகா இன்ஸ்ட்ரக்டர் டெப்புங்கிறவரோட பேச்சை கேட்டு தான் நான் இந்த மாதிரி பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சீன்ல ராபர்ட்டை பாத்துக்கிற நர்ஸ் வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ராபர்ட் கரெக்டா மருந்தெல்லாம் எடுத்துக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பார்பரா நாங்க கொடுத்துதான் இருக்கோம், ஆனா நீங்க சொன்ன மாதிரி மார்பினை நாங்க முழுசா கொடுக்கறது இல்ல, பாதி தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த நர்ஸும் ஷாக் ஆகி அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு என்ன மருந்து கொடுக்க சொல்லிருக்குமோ அதை கரெக்டா கொடுங்க, இல்லைன்னா அவருக்கு தான் அது கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நர்ஸ் அந்த வீட்டை விட்டு கிளம்பும் போது மேகனை தனியா கூப்பிட்டு உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு வேணும்னே தான் மருந்தை பாதி கொடுத்துட்டு இருக்காங்க, எனக்கு என்னவோ உங்க அம்மா அந்த மார்பினை தனக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தோணுது, அதனால பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மேகன் அந்த நர்ஸ் கிட்ட நான் என்ன பண்றது, எதுக்கு எடுத்தாலும் எங்க அப்பா எங்க அம்மாவை தான் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்ற உடனே அந்த நர்ஸ் அதுக்கு பாவம் அவருக்கு அவரோட வலி தாங்க முடியல, அதனால உங்க அம்மாவையே கூப்பிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நமக்கு பார்பராவை காட்டும் போது அவங்க ராபர்ட் முன்னாடி ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு கிறுக்கு பிடிச்ச மாதிரி தன்னோட மண்டையில இருக்கிற முடியே பிச்சு எடுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மேகன் அவங்க அம்மா ரொம்ப டயர்டா இருக்கிறத பார்த்துட்டு உன் டென்ஷனை குறைக்கணும்னா இன்னைக்கு நைட்டு நீ வெளியே போயிட்டு வா, அப்பாவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. பார்பராவும் அதுக்கு மறுத்துட்டு நான் இல்லைன்னா உங்க அப்பாக்கு எதனா ஆயிடுச்சுன்னா யார் பதில் சொல்றது அப்படின்னு சொல்லும்போது அம்மா உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு டின்னர் தாம்மா சாப்பிட போற, ஃப்ரீயா போயிட்டு வா நான் பாத்துக்கிறேன்னு சொன்ன உடனே அவங்க அம்மாவும் ஒரு வழியா சம்மதிச்சிடுறாங்க.
அன்னைக்கு ராத்திரி எந்த ஒரு டின்னருக்கும் போகாம அங்க நெய்பர்ஹுட்லயே கார் நிறுத்திட்டு காருக்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த லேடி தான் தலையில இருந்து பிச்சை முடியை வச்சு ஒரு நெக்லஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மேகனை காட்டும் போது அவ வீட்டுல தன்னோட அப்பாவை பாத்துட்டு இருக்கா. ஆனா திடீர்னு அந்த ஆளு மறுபடியும் வலி வந்து தன்னோட மனைவி பேரை சொல்லி கூப்பிடுறாரு. இப்ப கவலைப்படுற மேகனும் அந்த ஆளோட மருந்து சீட்டை பார்த்துட்டு அவருக்கு மார்பின் கொடுக்கறதுக்கு இன்னும் டைம் ஆகலன்றதை தெரிஞ்சுக்கிறா. இப்ப பதட்டத்துல இருக்க மேகனும் அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி கேட்கலாம்னு சொல்லி ட்ரை பண்றா. ஆனா எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணோம், நம்மளே பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவளே இன்ஜெக்ஷன்ல மார்பின் எடுத்து அவங்க அப்பாவுக்கும் கொடுத்துடுறா. இந்த மூமெண்ட்ல நமக்கு ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. சின்ன பொண்ணா இருக்கிற மேகன் அவளோட கார்டன்ல ஒரு பறவை செத்து கிடக்கிறத பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கா. அந்த சமயம் மேகனோட அப்பா அவளை ஆறுதல் படுத்துற மாதிரி, மரணம் எல்லார் வாழ்க்கையிலயும் வர்றதுதாம்மா, அதுதான் நம்மளோட லைஃபையே ஸ்பெஷலா மாத்துது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த சின்ன பொண்ணு அவங்க அப்பா கிட்ட, அப்ப நீங்களும் ஒரு நாள் இறந்து போயிடுவீங்களான்னு கேட்கும்போது, நீ உண்மையிலேயே எங்க மேலலாம் அன்பு செலுத்தினா நாங்க இறந்து போனாலும் உன் கூட தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் நமக்கு பிரசன்ட காட்டும் போது மேகன் பாத்ரூம் போயிட்டு வெளியே வராங்க. அந்த சமயம் பார்பராவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ மேகன் அவங்க அம்மா கிட்ட நான் ஏற்கனவே அப்பாக்கு மார்பின் கொடுத்துட்டேன்னு சொன்ன உடனே அவங்க அதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அவங்க மேகன் கிட்ட, நீ பாத்ரூம்ல இருக்கும்போது தான் நான் அவருக்கு மார்பின் கொடுத்தேன், இப்போ டோசேஜ் வேற அதிகமாயிடுச்சு, என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ஆர்கியூ பண்ணிக்கிறாங்க. மேகன் அவங்க அம்மா கிட்ட, அப்படின்னா நம்ம உடனடியா அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா அதுக்கு, உங்க அப்பா டிஎன்ஆர்ல சைன் போட்டிருக்காரு, அதாவது மெடிக்கல் தலையீடு இல்லாம அமைதியா மரணிக்கிறது தாங்க அதுக்கு அர்த்தம். இப்போ ரொம்ப கவலையில இருக்கிற பார்பராவும் நைட்டு முழுக்க அவரை கவனிச்சுக்கிட்டே பக்கத்திலேயே படுத்துக்கிறாங்க. துரதிருஷ்டவசமா அடுத்த நாள் காலையில மேகன் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவங்க அப்பாவோட உயிர் பிரிஞ்சிடுது. அவர் இறக்கும் போது வாயையும் கண்ணையும் நல்லா ஓபன் பண்ணி வச்சுட்டு இறந்திருக்காரு. அவ உடனே பதறி போய் அவங்க அம்மாவை எழுப்பி இந்த விஷயத்த சொல்லும் போது பார்பரா ரொம்ப காமா பதட்டமே படாம அந்த விஷயத்த ஹேண்டில் பண்றாங்க. இப்போ அவங்க ராபர்ட்டோட கண்ணையும் வாயும் மூடிட்டு ரெண்டு பேரும் அழுது தீக்குறாங்க. அன்னைக்கு மத்தியானம் பார்பரா அந்த துயர செய்தியை யாருக்கோ போன்ல சொல்லிட்டு இருக்கிறத மேகன் பாக்குறா. அவளை என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே பார்பரா போன்ல பேசிக்கிட்டே அந்த இடத்த விட்டு போய் உடனடியா ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. அவங்களுக்கு யார்கிட்ட பேசுறோன்றது மேகனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்பரா வெளியே வரும்போது மேகன் அவங்க அம்மா கிட்ட யார்கிட்ட நீ போன்ல பேசிட்டு இருந்தேன்னு கேட்கும்போது அவங்க அந்த கேள்வியை அப்படியே டாஜ் பண்ணி நாளைக்கு வரையும் அப்பாவோட உடம்ப பாதுகாப்பா வச்சிருக்கணும், இல்லைன்னா அந்த உடம்பு அழுக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்பவும் மேகன் விடாம யாருன்னு நீ சொல்லவே இல்லைன்னு சொல்லும்போது அவங்க அம்மா அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு மறுத்துறாங்க. ஆனா இந்த பொண்ணு விடுற மாதிரி தெரியலங்க. மறுபடியும் மறுபடியும் துருவி துருவி கேட்கும் போதுதான் பார்பரா ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாங்க. அவங்களோட யோகா டீச்சர் டெப் இருக்காருல்ல, அவர் யாரோ ஒரு ஆளை சஜஸ்ட் பண்ணிருக்காரு போல. அந்த ஆள் இறந்து போனவங்களெல்லாம் மறுபடியும் உயிர்ப்பிக்கிற வேலையை பண்றாரு போல இருக்கு, நாளைக்கு அந்த ஆள் நம்ம வீட்டுக்கு வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மேகனும் ரொம்ப ஷாக் ஆகி பார்பராவை பார்த்து, முட்டாள்தனமா எதனா பண்ணிட்டு இருக்க, இறந்து போனவங்க எங்கேயாவது திருப்பி வருவாங்களா, எவனோ ஒருத்தன் சொல்றான்றதுக்காக இதெல்லாம் சரியே, இத்தனை நாளா ஏதோ சின்ன சின்ன விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா நான் பொறுத்து போயிட்டு இருந்தேன், ஆனா இப்ப நீ சொல்றது அடி முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த பொண்ணு என்னதான் கத்துனாலும் பார்பரா அவங்களோட முடிவுல தீர்மானமா இருக்காங்க. இப்ப அந்த பொண்ணால என்ன பண்ண முடியும், அவளும் அமைதியா ஆயிடுறாங்க. இப்ப மேகன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவளுக்கு தன்னோட இறந்து போன அப்பாவோட விஷன் வந்து அவரும் மேகன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. உங்க அம்மா பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவ ரொம்ப பிடிவாதக்காரி, நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் அவ செய்யறது தான் அவ செய்வா அப்படின்னு சொல்றாரு. நீயும் அவ சொல்ற விஷயத்துக்கு சம்மதிச்ச மாதிரி நடி, எப்படியும் நான் உயிரோடலாம் வரப்போறது இல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்றாரு. மேகனும் யோசிச்சு அவங்க அப்பா சொன்னதுல ஒரு பாயிண்ட் இருக்குதுன்றத புரிஞ்சுக்கிறா. இதனால அவ அவங்க அம்மா கிட்ட நானும் உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்ன உடனே பார்பராவும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ பார்பரா மேகன் கிட்ட எனக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும், முதல்ல நம்ம அந்த ரிச்சுவல் பண்ண போற ரூமை கிளியர் பண்ணிட்டு அது முழுக்க மெழுகுவத்தியை ஏத்தி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டே எல்லாத்தையும் செய்யறாங்க. அடுத்த கட்டமா ராபர்ட்டுக்கு சொந்தமான எல்லா பொருளையும் வீட்டுக்கு வெளியே எடுத்துட்டு வந்து மொத்தமா போட்டு கொளுத்தி விட்டுறாங்க. அந்த சமயத்துல மேகன் கையில ஒரு பழைய போட்டோ கிடைக்குது. அதுல மேகன் ஒரு டான்ஸ் காஸ்டியூம் போட்டுக்கிட்டு அவங்க அப்பா கூட நிக்கிற மாதிரி இருக்கு. அதை பார்த்த பார்பராவும் மேகன் கிட்ட, சின்ன வயசுல நீ ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவ, ஆனா உங்க அப்பா தான் அதை என்கரேஜ் பண்ணாம நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட மேகனும் அந்த மாதிரி எந்த விஷயமும் நடந்ததா எனக்கு ஞாபகம் இல்லையே, அது மட்டும் இல்லாம அப்பா அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாரே அப்படின்னு சொல்றா. அதுக்கு பார்பரா, உங்க அப்பாவோட ஒரு பக்கம் மட்டும் தான் தெரியும், அவர் கூட வாழ்ந்தவன் நானு, எனக்கு தான் அந்த ஆளோட சுயரூபம் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்பரா மேகன் கிட்ட அந்த போட்டோவையும் கொடுன்னு கேட்கும்போது அவளுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இருந்தாலும் இப்போதைக்கு வேற வழி இல்ல. அவங்களும் அந்த போட்டோவை வாங்கி அந்த நெருப்புல போட்டு கொளுத்திடுறாங்க. அடுத்த நாள் சாயங்காலம் அவங்க அந்த ஆளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது மேகன் அவங்க அம்மா கிட்ட, இப்ப கூட ஒன்னும் கெட்டு போயிடலாமா, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை, எல்லாத்தையும் நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்றா. இதுல கடுப்பான பார்பரா மேகனை பார்த்து, உங்க அப்பா கேன்சர் வியாதியால கஷ்டப்படும் போது விட்டு போயிட்ட, சாகர தருவாயில இருக்கும்போது வந்துட்டு நீ எல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இதை கேட்ட மேகனும் டென்ஷன் ஆகி அவங்க அம்மா கிட்ட, அப்பா உடம்பு சரியில்லாதனால நான் போல, நீ என்ன ரொம்ப கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருந்த, அது பிடிக்காம தான் நான் இந்த வீட்டை விட்டு போனேன் அப்படின்னு சொல்றா. அந்த சமயத்துல அந்த வீட்டோட டோரை யாரோ தட்டுற சத்தம் கேட்ட உடனே அவங்களுக்கும் புரிஞ்சிடுது அந்த ஆள் வந்துட்டான்றது. பார்பராவும் போய் அந்த வீட்டு கதவை திறக்கும் போது தாடி வச்சுக்கிட்டு ஒரு ஆள் வந்து நிக்கிறாங்க. அவன் ஒரு மாதிரி விசித்திரமா மேகனை கிட்ட வந்து மோந்து பார்த்துட்டு பார்பராவையும் இன்ஸ்பெக்ட் பண்றான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த ஆளை அந்த ரிச்சுவல் பண்ண போற ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்ப அந்த ஆளு அந்த ரூம்ல வந்து ஒரு சேர்ல உட்காரும் போது பார்பரா ஏதோ ஒரு பேக் எடுத்துட்டு வந்து அந்த ஆள் கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்த மேகன் ரொம்ப ஷாக் ஆயிடுறா. இப்ப இந்த ரிச்சுவலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் அந்த பாடியை நல்லா கிளீன் பண்ணிட்டு பார்பராவும் அவங்க முடியிலேயே ஒரு நெக்லஸ் செஞ்சாங்கல்ல அதை எடுத்து அந்த ஆளோட கழுத்துல மாட்டுறாங்க. அடுத்ததான் அந்த மந்திரவாதி அங்க இருந்த தரையில வினோதமான சிம்பிள்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு சர்க்கிள் வரையறான். இப்ப அம்மாவும் பொண்ணும் அந்த ஆளோட பாடியை ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கி அந்த சர்க்கிள் எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. அப்ப அந்த மந்திரவாதி ராபர்ட் இடுப்புல கட்டியிருந்த டவலை அவுத்த உடனே ரெண்டு பேரும் அந்த பாடியை பார்த்து ரொம்ப சங்கோஜமா ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆளு பார்பரா கொடுத்த அந்த பைய திறக்கும் போது அது ஃபுல்லா பணம் இருக்குங்க. இதை பார்த்து கோவமான மேகனும் அவங்க அம்மாவை தனியா கூட்டிட்டு போய் எங்க இருந்து உனக்கு இவ்வளவு பணம் கிடைச்சது, ஒழுங்கா சொல்லி எவ்வளவு பணம் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பார்பரா, நாங்க எங்களோட மொத்த வாழ்க்கையோட சேவிங்ஸே இதுல போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான மேகனும் அவங்க அம்மா கிட்ட, சரி ஒருவேளை அப்பா உயிரோட வந்தா கூட பணம் இல்லாம எப்படி வாழ்வீங்கன்னு கேட்கும்போது, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது, இப்ப எனக்கு தேவையெல்லாம் என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான், அவர் உயிரோட வந்தா மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தாங்க முடியாத மேகனும் மறுபடியும் அவளோட விஷனுக்கு வந்து அவங்க அப்பா கிட்ட என்னால முடியலப்பா நான் போறேன்னு சொல்லி போகும்போது அவங்க அப்பா மேகனை பார்த்து, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு, அந்த மந்திரவாதி கூட தனியா அவங்க அம்மா விட்டு போறியா அப்படின்னு சொல்றாரு. அவங்க அப்பா சொல்றதை புரிஞ்சுக்கிட்ட அந்த பொண்ணும் அந்த ரிச்சுவல் ரூமுக்குள்ள போய் பார்க்கும்போது அந்த பையில இருந்த பணம் எதையுமே காணோங்க. என்னடான்னு பார்த்தா அந்த ஆள் எல்லா பணத்தையும் கொளுத்திட்டு இருக்கான். ஏன்னா அந்த பணமும் ராபர்ட்டுக்கு சொந்தமானது தானே. இப்ப பார்பரா மேகனை அந்த ரிச்சுவல் பண்ற சர்க்கிள்ல உட்கார சொல்றாங்க.
அதுக்கப்புறம் அந்த மந்திரவாதி ராபர்ட்டுக்கு சொந்தமான பொருள்லாம் எரிச்சாங்கல்ல, அந்த சாம்பலை வச்சு அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் கவர் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ பார்பரா மேகன் கிட்ட இந்த வட்டம் நம்மள பாதுகாக்கிறதுக்கு தான், இந்த ரிச்சுவல் முடிகிற வரைக்கும் நம்ம இந்த சர்க்கிளை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மந்திரவாதி சொல்றது எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். முதல் சரண்டர் ராபர்ட்டோட பொருள் எல்லாம் எரிச்சது, ரெண்டாவது சரண்டர் நம்ம இன்னொரு பக்கத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க நம்ம ராபர்ட்டோட ஆவிய மறுபடியும் அவரோட உடம்புக்கு கூட்டு வரதுக்கு பார்ப்போம். அதுக்கப்புறம் மூணாவது சரண்டர் நம்ம மறுபடியும் நம்மளோட உலகத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. மேகனுக்கு அவங்க அம்மா சொல்ற எந்த விஷயமும் புரியல. இருந்தாலும் இந்த கட்டத்துல அவங்க அம்மா சொல்றதை கேட்கறத தவிர அவளுக்கு வேற வழி இருக்கிற மாதிரி தெரியல. மறுபடியும் நமக்கு இன்னொரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. ராபர்ட் அவரோட ஒய்ஃபை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. அவங்க என்ன Dress போடணும், எப்படி எல்லாம் இருக்கணும்ன்றதுல இருந்து மேகனை பாத்துக்கிறதுக்காக வேலைக்கு கூட அவர் அனுப்பாம இருந்திருக்காரு. தன்னோட ஹஸ்பண்டுக்கு பிடிக்காதுன்றதுக்காக பார்பராவும் தன்னோட சந்தோஷம், நண்பர்கள் எல்லாரையும் விட்டு கொடுத்துறாங்க. மேகன் சின்ன வயசுல நல்லா டான்ஸ் ஆடுவான்றதுனால அவங்க அம்மாவும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஆனா ராபர்ட்டுக்கு டான்ஸ்னா சுத்தமா பிடிக்காது போல இருக்கு. அதுக்கு பதிலா அவ செஸ் கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் இப்போ பிரசன்ட்ல அந்த மந்திரவாதி அந்த செகண்ட் சரண்டருக்கு ரெடி பண்றாரு. அவரு ஏதோ ஒரு பொருளை அந்த அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சாப்பிட கொடுக்குறாரு. மேகன் அந்த பொருளை சாப்பிட்ட உடனே அவளுக்கு மயக்கமாகி எல்லாம் மங்கலா தெரியுதுங்க. இப்ப பதறி போன மேகனும் அவங்க அம்மா கிட்ட என் காலை என்னால நகர்த்த முடியலன்னு சொல்லும் போது அவங்க அம்மா அமைதியா இரு, எதுவும் பேசாதன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த மந்திரவாதி பார்பராவோட ஒரு விரல வெட்டிடுறான். மேகனும் அந்த மந்திரவாதியை தடுக்கலான்னு ட்ரை பண்றா. ஆனா அவன் முழுசா பேரலைஸ் ஆன மாதிரி அவளால எந்த உதவியும் செய்ய முடியல. இப்ப அந்த மந்திரவாதி மேகனை பார்த்து நான் சொல்றதை கேளு, எதுவும் செய்யாத அப்படின்னு சொல்றான்.
Please stop.
அதுக்கப்புறம் அந்த மந்திரவாதி அவங்க ரெண்டு பேரோட ரத்தத்தை வச்சு அந்த டெட் பாடி மேல ஏதோ அமானுஷமான சிம்பிள்ஸ் எல்லாம் வரைய ஆரம்பிக்கிறான். இப்போ மேகனுக்கு ஒண்ணுமே புரியலங்க. அவன் நினைச்சு கூட பார்க்கல இந்த ரிச்சுவல் இவ்வளவு கோராமையா இருக்கும்ன்றது. அடுத்த கட்டமா அந்த மந்திரவாதி மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அம்மாவும் பொண்ணும் அதே மந்திரத்தை திருப்பி சொல்லணும். இப்போ அவங்க அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த ரூம்ல இருந்த எல்லா பொருளும் ஆட ஆரம்பிக்குது. திடீர்னு வெள்ளை கலர்ல பிரகாசமா ஒரு லைட் வந்து அவங்க மேல படுது. அடுத்த நிமிஷம் எல்லாமே இருட்டாயிடுது. இப்போ மேகனும் பார்பராவும் ஒரு மெழுகுவர்த்தியை ஏத்தும் போது அவங்க வேற ஒரு உலகத்துல இருக்காங்க. அதாவது அது பேய்களும் ஆவிகளும் உலாவுற உலகம். அது மட்டும் இல்லாம ராபர்ட்டோட பணமும் அங்க இல்ல, அந்த மந்திரவாதியும் அங்க இல்ல. ஆனா கொஞ்ச நேரத்திலே அவங்க அந்த மந்திரவாதியை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா அந்த ஆளோட முகத்துல பாதியே ஏதோ ஒண்ணு தின்னா மாதிரி இருக்கு. அந்த சமயத்துல கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு அமானுஷமான உருவம் அந்த ஆளை இருட்டுக்குள்ள இழுத்து கொடூரமா கொல்ற மாதிரி உங்களுக்கு தெரியுது. இப்ப பயந்து போன பார்பராக்கு என்ன தப்பு நடந்ததுன்னே புரியல. அவங்க இன்னும் சர்க்கிள்குள்ள தானே இருக்காங்க, அப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு குழம்புறாங்க. அந்த சமயத்துல தாங்க மேகன் ஒரு விஷயத்த சொல்றா. ராபர்ட்டும் மேகனும் இருக்கிற போட்டோவை எரிக்கிறதுக்காக போட்டாங்கல்ல, அதை மேகன் பார்பராக்கு தெரியாம எடுத்து வச்சிருக்கா. இதை பார்த்து ரெண்டு பேருமே ஷாக் ஆகும்போது திடீர்னு அந்த கொடூரமான சத்தத்தை கேட்ட உடனே மேகன் பயந்து போய் அந்த போட்டோவை எரிச்சிடுறா. அந்த சமயம் மேகனுக்கு அவங்க அப்பாவோட விஷயம் மறுபடியும் தெரியுது. ஆனா இந்த முறை அந்த ஆளு மேகனை பார்த்து ரொம்ப அன்பா குட் பைன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் ராபர்ட்டோட பாடிய அங்க தேடி பாக்குறாங்க. ஒரு வழியா அந்த பாடியை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா அந்த ஆளு ஒரு கொடூரமான மிருகம் மாதிரி இருக்காரு. அது அந்த மந்திரவாதியோட உடம்ப மிருகம் மாதிரி தின்னுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அது உடம்புக்குள்ள இருந்து ரெண்டு கை வர்றதையும் அவங்க பாக்குறாங்க. மேகன் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட இது அப்பா இல்ல அப்படின்னு சொல்றா. ஆனா அவங்க அம்மாக்கு ஒரு குருட்டு நம்பிக்கைங்க. அவங்க அந்த பொண்ணு சொல்றதை கேட்காம அவரை மட்டும் நம்ம இந்த சர்க்கிள்ல வர வச்சுட்டோம்னா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அடமெண்டா இருக்காங்க. பயந்து போன மேகனும் அவங்க அம்மாவை இங்க இருந்து போயிடலாமா அப்படின்னு சொல்றா. ஆனா அவங்க அம்மா அதுக்கு இங்க இருந்து எப்படி போகணும்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்பரா அவங்க ஹஸ்பண்ட கூப்பிடுறாங்க. ஆனா அந்த உருவம் ஒரு ரியாக்ஷனும் காட்ட மாட்டேங்குது. பார்பராவும் வேற வழி இல்லாம கத்தி எடுத்து அவங்களோட ரிஸ்ட அறுத்துக்கிறாங்க. ஆனா இந்த அட்டம்ப்ட் அவங்களுக்கு பலன் அளிக்குது. அந்த ஆள் அந்த சர்க்கிளுக்கு வெளியே வந்து நிக்கிறாருங்க. பார்பரா அந்த ஆளுக்கு க்ளோஸா போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இது ஒரு மோசமான முடிவாயிடுது. அது பார்பராவை அந்த சர்க்கிள்ல இருந்து இழுத்துட்டு போய் கொடூரமா தின்னுடுது. மேகனுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நம்பவே முடியல. அவ சோகத்துல அழுதுட்டு இருக்காங்க. இப்போ மேகன் அந்த சர்க்கிள்குள்ள தனியா மாட்டிட்டு இருக்கா. அவளுக்கு மறுபடியும் வீட்டுக்கு எப்படி போகணும்னு கூட தெரியாது. அந்த பொண்ணு அந்த சர்க்கிள்லயே படுத்துக்கிட்டு பயத்தோட கடவுள்கிட்ட எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு வேண்டிட்டு இருக்கா. அவளுக்கு அந்த மிருகம் தூரத்துல சிரிக்கிற சத்தம் கேக்குது. அது மட்டும் இல்லாம அமானுஷமான சத்தம் எல்லாம் அவளுக்கு கேட்டுட்டு இருக்கு. இதனால அவளுக்கு பயம் இன்னும் அதிகமாயிட்டே வருது. ஒரு கட்டத்துல அவளோட கண்ணுக்கு நிறைய இறந்து போன மனுஷங்க அந்த சர்க்கிளை சுத்தி சாம்பி மாதிரி நடந்து போற மாதிரி அவளுக்கு தெரியுது. மேகனும் அந்த பையங்க கிட்ட எல்லாம் ஹெல்ப் கேக்குறா. ஆனா அதுங்க எதையும் கண்டுக்காம அங்க இருந்து நடந்து போயிடுதுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் மேகனுக்கு ஒரு விஷயம் புரியுது. மூணாவது சரண்டர் பண்ணா அவங்க வீட்டுக்கு போயிடலாம்னு அவங்க அம்மா சொன்னது அவளுக்கு ஞாபகம் வருது. இதனால அவ கையில கத்தி எடுத்துக்கிட்டு அந்த மந்திரவாதி கொடுத்த அந்த ட்ரக்கை மறுபடியும் அவ சாப்பிடுறா. அடுத்ததா அவ வலியை தாங்கிக்கிட்டு தான் கையில இருக்கிற இன்னொரு விரலையும் தானே வெட்டிக்கிறா. இந்த புரூட்டலான சாக்ரிஃபைஸுக்கு அப்புறம் கூட எதுவும் ஆன மாதிரி தெரியலங்க. மேகனும் விடாம அந்த கத்தி எடுத்து இன்னொரு கையில இருக்கிற இன்னொரு விரலையும் வெட்டிக்கிறா. ஆனா இந்த முறையும் எதுவும் நடக்கல. அவளுக்கு விரல் போனதாங்க மிச்சம். மேகன் இப்போ படுத்துக்கிட்டு அந்த கீழே இருக்கிற உட்டை சுரண்டிட்டு இருக்கும்போது அது ஒரு உட்டன் போர்டு மாதிரி அவளுக்கு தெரியுது. அவள் அந்த உட்டன் டோரை உடைச்சு பார்க்கும்போதுதான் இன்னொரு பக்கம் ஒரு ரூம் இருக்கிறத பார்த்து இப்பதாங்க அவ பெருமூச்சு விடுறா. இதை கண்டுபிடிச்ச மேகனும் ஆனந்த கண்ணீர்ல ஒரு ஒரு போர்டா உடைச்சு எப்படியோ அவ மறுபடியும் தன்னோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனா அவ நினைச்சா மாதிரி அவ மறுபடியும் வீட்டுக்கெல்லாம் வரலங்க. அவ வேற ஒரு உலகத்துக்கு போயிருக்கா. இப்ப அவ சின்ன வயசா இருந்தா பாத்தீங்களா, அந்த உலகத்துக்கு வந்துடுறா. அவ தன்னோட அப்பாவையும் தன்னையும் அவங்க அம்மாவையும் பாக்குறா. அந்த கட்டத்துலதான் அவளுக்கு அவங்க அப்பாவை பத்தி புரிய வருது. அவரு அவங்க அம்மாவை எவ்வளவு கண்ட்ரோலா வச்சுட்டு இருந்தாருன்றது. அவ எப்பவுமே அவங்க அப்பாவை ரொம்ப நல்லவரு, எல்லார்கிட்டயும் அன்பா இருப்பாருன்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா இது டோட்டலா பொய்ன்னு தெரிஞ்சு அவனும் மனசு உடைஞ்சு போயிடுறா. ராபர்ட் மேகனை டான்ஸ் ஆட விடாம அவளை செஸ்ல சேர்த்து விட்டு அவளோட ஆசையை உடைச்சதை பார்த்து அவளும் அவங்க அப்பாவோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிறா. அவங்க அம்மா தாங்க சின்ன வயசுல இருந்து மேகனுக்காக சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இதை உணர்ந்த அவளுக்கும் குற்ற உணர்ச்சி ஏற்படுது. அடுத்த சீனை நமக்கு மேகன் இன்னும் அந்த சர்க்கிள்ல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அவ எங்கேயும் போலங்க.
இது எல்லாமே அவளுக்கு கனவுல தான் வந்திருக்கு. அவ கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவங்க அம்மா பார்பரா பக்கத்துல வராங்க. ஆனா இப்ப அவங்க பாக்குறதுக்கு நார்மலா இல்லைங்க, ஒரு மாதிரி ஜாம்பியா மாறிடுறாங்க. அது அவங்க அம்மா இல்லைன்னு தெரிஞ்சாலும் மேகன் அவங்க அம்மாவை பார்த்து, நான் சொல்ல சொல்ல கேட்காம என்னை இங்க இழுத்துட்டு வந்து விட்டல, அநியாயமா நீயும் உயிரை விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உங்க ரெண்டு பேரையும் நான் ஒரு பர்ஃபெக்டான பேரண்ட்ஸ் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்பதான் தெரியுது அது எல்லாமே பொய்ன்னு. நீ ஒரு செல்ஃபிஷ் அடமெண்டான லேடியா இருந்தாலும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், ஆனா நான் அதை வெளிப்படுத்தினது இல்ல அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறா. இந்த கட்டத்துல மேகன் தன்னோட இழப்பை உணர்ந்துட்டு அவங்க அம்மாவை பார்த்து குட் பைன்னு சொல்றா. இப்போ நமக்கு ஒரு ஷாக்கிங்கான ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. அவ பேசிக்கிட்டே அந்த சர்க்கிள்ல இருந்து சாம்பலை ஊதுறாங்க. அந்த சமயத்துல மறுபடியும் அந்த வெள்ளை லைட் அவ மேல அடிக்குது. அதாவது அவ தன்னோட உயிரையே சரண்டர் பண்ண தயாராயிட்டதுனால அந்த மூணாவது சரண்டரும் நடந்துருது. படத்தோட முடிவுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, என்னதான் அவ ரெண்டாவது சரண்டரா தன்னோட பாடி பார்ட்ஸை கொடுத்தாலும் ஒருத்தங்க தங்க உயிரையே தியாகம் பண்றதுக்காக கொடுக்குற சரண்டர் தான் மிகப்பெரிய சரண்டர்ன்றதுனால அவளும் மறுபடியும் தன்னோட உலகத்துக்கு திரும்பிடுறான்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. என்னோட வாய்ஸ் ஓவர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃப்ரெண்டான படத்தோட உங்களை கூட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.